நண்பர்களே, இந்தியாவின் இதயமான தில்லியை உலுக்க முயன்ற அந்த கொடூரமான சதியின் விலை என்ன என்பதை பாகிஸ்தானோ, அதை ஆதரித்த பயங்கரவாத அமைப்புகளோ கனவில் கூட கணிக்கவில்லை. அவர்கள் நினைத்தது ஒரே ஒன்று: இந்தியா சில வார்த்தைகள் பேசி அமைதியாகிவிடும், எல்லாமே வழக்கம் போல திரும்பிவிடும். ஆனால் இந்த முறை வரலாறு மாறியுள்ளது. இந்தியா அமைதியாக உட்காரவில்லை. இந்தியா எழுந்திருக்கிறது. இந்த முறை இந்தியா பழைய தவறை மீண்டும் செய்யவில்லை. மாறாக புதிய வரலாற்றை எழுதத் தொடங்கியுள்ளது. ஏனெனில் இந்தியா இப்போது பாகிஸ்தானின் முன் ஒரு கண்ணாடியை நிறுத்தியுள்ளது. அந்த கண்ணாடியில் பாகிஸ்தான் தனது சொந்த அழிவின் நிழலை தெளிவாக காணுகிறது. பயங்கரவாதத்தை நெருப்பு போல கொளுத்த நினைத்தவர்கள், அந்த நெருப்பு அவர்களுடைய கதவையே எரிக்கப் போகிறது என்பதை இப்போது உணரத் தொடங்கியுள்ளனர். நீண்ட காலமாக பின்வாங்கப்பட்டிருந்த ஆபரேஷன் சிந்தூர் இரண்டு என்ற ரகசியமான திட்டத்திற்கு இப்போது அதிகாரப்பூர்வ பச்சைக் கொடி மட்டும் கிடைக்கவில்லை. அதற்கு மேலாக இதுவரை பயன்படுத்தப்பட்டதே இல்லாத மிக பயங்கரமான புதிய பெயரும் வழங்கப்பட்டது: ஆபரேஷன் சிவாஸ்திரம். சிவாவின் அஸ்திரம் என்ற பெயரே இது ஒரு சாதாரண இராணுவ நடவடிக்கை அல்ல. மாறாக முழு பயங்கரவாத வலையையும் வேரோடு அகற்றப் போகும் ஒரு இறுதி தீர்ப்பு என்பதற்கான எச்சரிக்கை. இந்தியாவின் மூன்று படைகளுக்கும், இராணுவம், விமானப்படை, கடற்படை, ஒரே நேரத்தில் முழு சுதந்திரமும் அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான அரசியல் அனுமதி, ஆவண வேலை, உத்தரவுகள் போன்றவை எதுவும் இப்போது ஒரு தடையாக இல்லை. ஒரு இலக்கு மட்டும்: நாட்டுக்கு தீங்கு செய்த எதிரியை முழுமையாக அழித்துவிட வேண்டும். இந்தியாவின் முப்படைகளும் இணைந்து தொடங்கிய இந்த மாபெரும் பணி வரலாற்றில் இதுவரை காணப்படாத ஒத்துழைப்பும் துல்லியத்துவம் கொண்டது. இந்த நடவடிக்கை காகிதத்தில் மட்டுமில்லை, தரையில், மலைகளில், எல்லையின் ஒவ்வொரு புள்ளியிலும் அதன் அதிர்வு உணரப்படுகிறது. இந்திய இராணுவத்தின் சிறப்பு படைகள் முதல் கட்ட நடவடிக்கையில் பதிமூன்று மிக முக்கிய பயங்கரவாத தளங்களை அடையாளம் கண்டு அவற்றை பொருளற்ற தூள்களாக மாற்றியுள்ளன. இது சாதாரண தளங்கள் அல்ல. டெல்லியை அச்சுறுத்த நினைத்த சதி இவைதான் ஆரம்பித்த இடங்கள். இதன்போது இந்தியா நான்கு முக்கிய சுரங்கங்களையும் பல ஆண்டுகளாக பயங்கரவாதிகளின் ஊடுருவல் வழியாக இருந்த அந்த இருண்ட பாதைகளையும் ஐடி எட்டு வெடிப்புகளைக் கொண்டு முழுமையாக அழித்துவிட்டது. அந்த சுரங்கங்கள் அழிந்த அந்த தருணத்திலேயே பாகிஸ்தானின் பயங்கரவாத உற்பத்தி இயந்திரத்தின் முதுகெலும்பே முறிந்துவிட்டது.
இப்போது நிலைமை ஒரு இராணுவ தாக்குதலை தாண்டி உள்ளது. இந்தியாவின் மிக புதிய போர் டாங்கிகள் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீருக்கு நேர் நோக்கி நகர்கின்றன. மேலும் உலகில் மிக பயங்கரமான குரூஸ் ஏவுகணைகளில் ஒன்றான பிரமோஸ் முழு திறனிலும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது சாதாரண நகர்வு அல்ல. நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் உன் கதவிற்கு வரும் என்ற இந்தியாவின் நேரடி அறிவிப்பு. பாகிஸ்தான் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் செய்யும் அச்சம் இதுவே. இந்தியாவின் இந்த மாபெரும் பதிலடி செய்தி உலகின் ஒவ்வொரு மூலையும் சென்றடைந்துள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை முதல் ஐரோப்பாவின் தலைநகரங்கள் வரை எல்லா இடங்களிலும் ஒரு அச்சமூட்டும் உணர்வு உருவாகியுள்ளது. இந்த முறை இந்தியா நிற்கப் போகிறது இல்லை, இந்தியா முடிவுக்கு வரப்போகிறது. அமெரிக்க உளவுத்துறை கூறிய அதிர்ச்சி தகவல் உலகையே நிமிடத்தில் உலுக்கியது. செயற்கைக்கோள் படங்கள் தெளிவாக காட்டுகின்றன. இந்திய படைகள் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த பகுதியில் பல கிலோமீட்டர்கள் ஆழத்தில் நுழைந்துள்ளன. உடன் கனரக பீரங்கிகள், போர் டாங்கிகள், நீளம் தாண்டும் ஏவுகணைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன. இது நேரடியாக ஒரு பெரிய மற்றும் தீர்க்கமான போரின் முன்னுரை. உலக வல்லரசுகள் எல்லாம் இது நம்ப முடியாத வேகத்தில் நடந்துவிட்டதாக கூறுகின்றன. இன்னும் அதிர்ச்சியை அதிகரித்த மற்றொரு உண்மை, இந்த முறை இந்தியா தனியாக இல்லை. யுத்தவியல் முன்னணியில் மட்டுமல்ல, அரசியல் மற்றும் உலகத் தளத்திலும் இந்தியா பாகிஸ்தானை முற்றிலும் சுற்றி வளைக்கிறது. இந்தியாவின் மிக நம்பகமான தோழர்களான இஸ்ரேலும் ரஷ்யாவும் திறந்த ஆதரவு அறிவித்துவிட்டன. இஸ்ரேல் இந்தியாவுக்கு உச்ச ரகசிய ஏர் டிஃபென்ஸ் அமைப்புகள், ட்ரோன்கள், கண்காணிப்பு அமைப்புகள் அனைத்தையும் அவசரமாக அனுப்பியுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் ஒரு வரியில் உலகத்தையே அமைதியாக்கியுள்ளார். இந்தியா அழைத்தால் ரஷ்யாவின் அடுத்தபடி நேராக இந்தியாவுக்கு ஆதரவு. இது உலக சக்தி சமநிலையை ஒரு கணத்தில் மாற்றக்கூடிய அறிவிப்பு. இதில் இன்னும் பெரிய அதிர்ச்சி, ஈரானும் ஆப்கானிஸ்தானும் கூட இந்தியாவிற்கு மறைமுக ஆதரவு வழங்கத் தொடங்கிவிட்டன. இதனால் பாகிஸ்தான் உண்மையான நெருக்கடியில் தள்ளப்பட்டுள்ளது. இந்தியா ஆப்கானிஸ்தான் எல்லை வழியாகவும் படைகளை நகர்த்தத் தொடங்கியிருப்பதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக பயந்து வந்த நான்கு திசை முற்றுகை இப்போது தொடங்கியுள்ளது. எத்திசையிலும் தப்பும் வழியில்லை. ஆனால் மிக விழுந்து துவள வைத்த செய்தி, சவுதி அரேபியா கூட பாகிஸ்தானை காப்பாற்ற மறுத்துவிட்டது. இந்த சம்பவத்தில் எங்களுக்கு தொடர்பில்லை என்று அவர்கள் நேரடியாக அறிவித்துவிட்டனர். இதை பாகிஸ்தான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை.
துர்க்கியின் பல நிறுவனங்கள் இந்தியாவால் நேரடியாக தடை செய்யப்பட்டுள்ளன. இருபத்தி எட்டு நாடுகள் துர்க்கியிற்கு பொருளாதார தடை விதித்துள்ளன. அதாவது பாகிஸ்தானின் பொருளாதார முதுகெலும்பான துர்க்கியை முதல் கட்டத்திலேயே இந்தியா முற்றிலும் தகர்த்துவிட்டது. இஸ்ரேல் பாகிஸ்தானுக்கும் துர்க்கிக்கும் கொடுத்த எச்சரிக்கை இந்த முழு சம்பவத்தின் மிகக் கொடிய வரி. இந்தியாவுக்கு ஒரு சிறிய கீறல் கூட ஏற்பட்டாலும் முதலில் நாங்கள் உங்களை கையாள்வோம். இஸ்ரேல் சொன்ன வார்த்தை நழுவாது என்பதை உலகம் அறிவதால் பாகிஸ்தான் வாய் திறக்கக்கூட பயப்படுகின்றது. இப்போது அதிர்ச்சியடைந்தவர்களின் பட்டியலில் சீனாவும் உள்ளது. இதுவரை பாகிஸ்தானின் பெரிய ஆதரவாளனான சீனா கூட இந்த முறை கைகளை கழுவிக் கொண்டு விட்டது. இந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று சீனா கூறியுள்ளது. இது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதன் மிகுந்த நம்பிக்கை இருந்த ஒரே நாடும் இப்போது அதனை விட்டு சென்றுவிட்டது. இந்தியாவின் இந்த மாபெரும் எழுச்சிக்கு பின்னணியில் உள்ள மிக முக்கிய உண்மை ஒன்று, ஃபரீதாபாத் பகுதியில் புலனாய்வு அமைப்புகள் கண்டுபிடித்த இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட். இது சாதாரண ஆயுதம் அல்ல. இது இந்தியாவை முழுமையாக நிலைகுலையச் செய்ய திட்டமிட்ட பெரும் சதி. அதை இந்தியா நேரத்தில் தடுத்தது. இதுவே இப்போது இந்தியாவின் இந்த முழு நடவடிக்கையின் நெஞ்சு. இது அரசு அல்லது இராணுவத்தின் முடிவு மட்டுமல்ல. இது நாற்பது கோடி அல்ல, முழு ஒரு நூறு நாற்பது கோடி இந்தியர்களின் கூட்டு முடிவு. இந்தியாவின் ஒவ்வொரு குடிமகனும் இதற்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லத் தொடங்கிய தருணமே ஆபரேஷன் சிவாஸ்திரம் உயிர் பெற்றது. பாகிஸ்தான் இன்று உலகத்திலிருந்து முழுமையாக தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதை ஆதரிக்க முன்வரும் ஒரே நாடாக இருந்த துர்க்கியும் இப்போது தன் பிரச்சனையிலேயே சிக்கியுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரை மீண்டும் இந்தியா சேர்த்துக் கொள்ளும் இயக்கம் தொடங்கிவிட்டது என்று இந்தியா உலகத்திற்கு நேரடியாக அறிவித்துவிட்டது. போக் என்பது இந்தியாவின் உள் விவகாரம், எந்த வெளிநாட்டுக்கும் தலையிட உரிமையில்லை என்பதையும் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவின் புலனாய்வு அமைப்புகள் பாகிஸ்தானை ஆதரித்த பங்களாதேஷிலும் நேரடி நடவடிக்கைகளை எடுத்துவிட்டன. அதன் விளைவாக அங்குள்ள உணவு நெருக்கடி, மின்சார பற்றாக்குறை, குடிநீர் தட்டுப்பாடு போன்றவை வெடித்துள்ளன. நேற்று வரை பாகிஸ்தானை உயர்த்தி பேசிய பங்களாதேஷ் இன்று இந்தியாவிடம் தயவு கேட்டு நிற்கிறது. ஒரு யுத்தமும் நடத்தாமல் இந்தியா எதிரியை முழுமையாக மடக்கி நிறுத்தியுள்ளதே இந்த நிகழ்வின் மிகப்பெரிய சாட்சி.
இப்போது ஒரு கேள்வி மட்டும் மீதம். இந்தியாவின் அடுத்தபடி என்ன? இந்த முறை இந்தியா போக் பகுதியை மீண்டும் கைப்பற்றி வரலாற்றின் மிக நீண்ட காத்திருப்பை முடிவுறச் செய்துவிடுமா? சிவாஸ்திரத்தின் இறுதி அடி என்னவாக இருக்கும் என்பதை காலம் சொல்லும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி. வரலாறு இன்று மாறிவிட்டது. ஜெய் ஹிந்த்.